அஸ்வின், ஒரே கம்பெனியில் அஞ்சு வருஷம் இருந்தால் அதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் பற்றி சொல்லு.
ஷோர், சொல்லலாமே. ஸோ ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜாக நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்னல் டீமோட ஒரு நல்ல ரேப்போ இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் மேனேஜிங் டேரக்டரோ ஒரு லீடர்ஷிப் டீமோ யாராக இருந்தாலுமே அவங்களோட வந்து நீங்கள் நல்லா ரேப்போ பில்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சிங் பவர் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஹைக்கோ இல்லை ப்ரொமோஷனோ சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் பெனிஃபிட்டாக இந்த வந்து ஈசாப் இல்லை கிராஜு கிராஜுவேட்டி பணம் இல்லை போனஸ் இதெல்லாம் வந்து சில கம்பெனியில் வந்து ஒரு எம்ப்ளாயி வந்து லாங் டேர்மாக இருக்காங்கன்னா உங்களுக்கு நிறையவே கொடுப்பாங்க. மூணாவது அட்வான்டேஜாக நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து கம்பெனியோட ப்ராசஸ் டூல்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு டொமைன் நாலேஜுமே நல்லாவே இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நான் அட்வான்டேஜஸாக பார்ப்பேன். இப்போ நீங்கள் வந்து டிஸ்அட்வான்டேஜஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரே கம்பெனியில் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சேலரி வைஸ் வந்து அந்த அளவுக்கு க்ரோத் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுவீங்க அப்படின்னா ஒரு thirty to forty percentage hike கொடுப்பாங்க. பட் ஒரே கம்பெனியில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து five to ten percentage hike தான் கிடைக்கும். செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்கில்ஸ் வந்து அங்கேயே ஸ்டாக்னன்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ உங்கள் கம்பெனி வந்து புது டெக்னாலஜி புது ஃபீச்சர்ஸ் வந்து அடாப்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா நீங்களுமே வந்து அதை கற்றுக்க முடியாது. ஸோ ஒரே இடத்துல ஒரே ப்ராசஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நெட்ஒர்க்கிங் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு கம்பெனியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த டீம் அந்த பீப்புளோடய தான் பழகிட்டு இருப்பீங்க. இதுவே நீங்கள் வந்து வெளி வெளி கம்பெனி ஒரு ரெண்டு மூணு கம்பெனி போவீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புது எக்ஸ்போஷர் இருக்கும், புது பீப்புள், புது ஒர்க் கல்ச்சர் இதெல்லாம் வந்து நிறைய கற்றுப்பீங்க. நாலாவது டிஸ்அட்வான்டேஜாக நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா, கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருப்பீங்க. லைக் புதுசாக எதுவுமே கற்றுக்காம அதே கம்பெனியில் இருக்கிறதால சில பேர்லாம் வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறதுனால இதுக்கு மேலே நம்ம எதுக்கு கம்பெனி மாறணும், இருக்கிற வரைக்கும் இங்கேயே இருந்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அதுலேயே இருப்பீங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து ஜாப் செக்யூரிட்டி அந்த பயன்றது அதிகமாகும். Because இப்போ ஏஐ வந்ததுக்கப்புறம் நிறைய வந்து அட்வான்ஸாக லேர்ன் பண்ணிட்டு டைனமிக்காக ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கன்க்ளூஷன் என்ன சொல்ல வரேன், இப்போ நீங்கள் வந்து ஒரே கம்பெனியில் இருக்கலாமா இல்லை மாறலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு சேலரியும் சரி, நாலேஜ் வைஸும் சரி, பொசிஷன் வைஸும் சரி, இது எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நீங்களும் ஸ்கில் டெவலப் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணுறதுனால உங்களுக்கு இது எல்லாமே கிடைக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை, அதே கம்பெனியில் இருக்கலாம். இல்லை நான் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணியும் எனக்கு வந்து சேலரி கொடுக்கல, இல்லை என்னால் புதுசாக கற்றுக்க முடியல அப்படின்னா நீங்கள் அந்த கம்பெனியை விட்டு வெளியே போகிறதுல தப்பே இல்லை.